நாங்கள் ஒரு பெரும் பண்பாட்டு சீரழிவுள் சிக்கி இருக்கிறோம். ஈழத்தமிழ் பண்பாடு என்று அப்படி ஒன்று தனியாக இருக்கிறதா? முள்முருங்குதான் யாழ்ப்பாணத்தின் அடையாளம். யாழ்ப்பாணத்தான் என்று சொன்னால் அந்த முருங்க மரம்தான். நகரமயமாக்கல் நிகழும் பொழுது சிலது போகும். ஆனால் எதை இழந்து எதை பெறுவது என்று சிந்திக்கிறோமா? மூன்று தளங்களில், மூன்று தளங்களில் ஈழத்தமிழர்களின் பண்பாடு சவால்களை எதிர்கொள்கிறது. பண்பாடும் தொழில்நுட்பமும் மோதும் ஒரு சந்தையில் ஆசியா நிற்கிறது. படி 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 என்று நெரிச்சு நெரிச்சு என்னத்தை கண்டோம்? எத்தனை விஞ்ஞானிகளை உருவாக்கினோம்? எத்தனை புதிய கண்டுபிடிப்பாளர்களை உருவாக்கினோம்? உலகம் மெச்சும் எத்தனை நிபுணர்களை உருவாக்கினோம்? பண்பாடு என்றால் என்ன என்று கேட்டால் அது ஒரு சமூகம் உளவியல் ரீதியாகவும் பௌதிக ரீதியாகவும் சமூக கூட்டின் அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு உதவுகின்ற அனைத்து அம்சங்களினதும் திரட்டே பண்பாடு எனலாம். இப்படி பார்த்தால் பண்பாடு எனப்படுவது மூன்று காலங்களுக்கும் உரியது. இறந்த காலத்தின் செழிப்பான பகுதிகளை உள்வாங்கி நிகழ்காலத்தின் சவால்களை எதிர்கொண்டு வருங்காலத்துக்கு தன்னை பலப்படுத்துவதுதான் பண்பாடு. நாங்கள் பண்பாட்டை அப்படி விளங்கி வைத்திருக்கிறோமா? இது முதலாவது. இரண்டாவது, ஈழத்தமிழ் பண்பாடு என்று அப்படி ஒன்று தனியாக இருக்கிறதா? இல்லை. நாங்கள் தென்னிந்திய பரந்த பெரும் பண்பாட்டின் ஓர் அலகுதான். எங்களுக்கென்று தனியாக துலக்கமான பண்பாட்டு அம்சங்கள் கிடையாது. நமக்கு ஒரு தனித்துவமான அரசியல் பண்பாடு அண்மை காலங்களில் வளர்ந்து வந்தது. ஆனால் பெரும்போக்காக பண்பாடு என்று சொன்னால் நாங்கள் தென்னிந்திய பெரும் பண்பாட்டின் அந்த பேரழகின் ஒரு பிரிக்கப்பட இயலாத பகுதிதான் சிங்கள மக்களும் அப்படி. நாங்கள் தென்னிந்திய பெரும் பண்பாட்டின் ஒரு பகுதி மக்கள் தான். எங்களுடைய சடங்குகள், எங்களுடைய நம்பிக்கைகள், எங்களுடைய ஆடை உடை பழக்க வழக்கங்கள், எங்களுடைய சாப்பாட்டு பழக்க வழக்கங்கள், எமது சமூக கூட்டுறவு வாழ்க்கை முறைகள் அனைத்திலுமே அது இருக்கிறது. ஒரு தீவாக பிரிந்திருப்பதனால் எங்களுக்கு என்று சில தனித்துவங்கள் இருக்கலாம். ஆனால் பொதுப்போக்காக பெரும்போக்காக கூறினால் நாங்கள் தென்னிந்திய பெரும் பண்பாட்டின் ஒரு தவிர்க்கப்பட இயலாத அழகுதான். ஈழத் தமிழர்களாக இருப்பதனாலேயே நாங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பது மேற்கு பின் எதிர்கொள்ளும் எங்களுக்கேயான சவால்கள் மூன்று தளங்களில் மூன்று தளங்களில் ஈழத்தமிழர்களின் பண்பாடு சவால்களை எதிர்கொள்கிறது. முதலாவது, முழு பூகோள பண்பாட்டுக்கும் ஏற்பட்டிருக்கும் மாற்றம். உலகம் இப்பொழுது பொருளாதார அடிப்படையில் ஓரழகாகிவிட்டது. பினான்ஸ் கேபிட்டல் என்று சொல்லப்படுகின்ற நிதி மூலதன வளர்ச்சியின் கீழ் உலகம் ஒரு சந்தையாக மாறிவிட்டது. இங்கே உலக பெரிய நிறுவனங்களாகிய கோஆபரேட் நிறுவனங்கள் தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கின்றன. உங்களை அவர்கள் தமிழர்கள் என்றோ, சிங்களவர்கள் என்றோ, முஸ்லிம்கள் என்றோ, கிறிஸ்தவர்கள் என்றோ பார்ப்பது கிடையாது. கொக்கோ கோலா கம்பெனிக்கு தேவையாக இருப்பது குடிக்க ஒரு வாய் மட்டுமே. பாட்டா கம்பெனிக்கு தேவையாக இருப்பது போடுவதற்கு சோடி கால்கள் மட்டுமே. நெஸ்லே கம்பெனிக்கு தேவையாக இருப்பது எங்கே புது குழந்தை பிறக்கும் என்பதுதான். அவர்கள் உங்களை நுகர்வோர்களாகத்தான் பார்ப்பார்கள். உங்கள் இனம், மொழி, மதம் என்பதற்குள்ளாக அவர்கள் உங்களை பார்க்கவில்லை. அவர்கள் தங்களுடைய சந்தை நிலவரங்களுக்கு ஏற்பத்தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறார்கள். இந்த புதிய பூகோள யதார்த்தத்தின்படி, தொழில்நுட்ப வளர்ச்சியின்படி உலகம் ஒருவர் மற்றவர்களிலிருந்து பிரிக்கப்பட முடியாதபடி தங்கி நிற்கும் ஒரு நிலைமை உருவாகி இருக்கிறது. பூகோள மயமாதல் என்று சொன்னால் ஒருவர் அல்லது ஒன்று மற்றதிலிருந்து பிரிக்கப்பட இயலாதபடி ஒன்று மற்றதில் தங்கி இருக்கின்ற அந்த நிலையைத்தான் பூகோளமயமாதல் என்று சொல்லலாம். அப்படி பார்த்தால் இந்த பூமியிலே இன்று எதுவுமே தூயதாக இல்லை. தூய பண்பாடும் இல்லை, தூய தியாகமும் இல்லை, தூய வீரமும் இல்லை, தூய தேசியமும் இல்லை. எல்லாமே கலந்து கொண்டு வருகிறது. இதனை ஹைபிரிட் கல்ச்சர் என்று சொல்கிறார்கள். இந்த கலப்புருவாக்கத்தில் தமிழ் பண்பாடு எதிர்கொள்ளும் சவால்கள் என்ன? இந்த கலப்புருவாக்கத்தின் விளைவாக தமிழ் பண்பாடு மட்டுமல்ல, பூமியில் உள்ள எல்லா பண்பாட்டு பரப்புகளுமே சவால்களை எதிர்கொள்கின்றன. இந்த கலப்புருவாக்க பண்பாட்டில் புரோய்லர் கோழி மட்டும்தான் கலப்பாக வருகிறது என்பதல்ல. உடுப்பு, விதை, தானியம், தாவரம், நாங்கள் சாப்பிடுகின்ற உணவு வகைகள் எல்லாம் தான் கலப்புருவாக்கம் நிகழ்கின்றன என்பதல்ல. பண்பாட்டு அம்சங்களும் கலப்புருவாக்கம் நிகழத் தொடங்கிவிட்டன. பெரிய பண்பாடு சிறிய பண்பாடை விழுங்குகிறது. எங்களுடைய வாழ்க்கை முறையை மாறத் தொடங்கிவிட்டது. ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன் போன் என்ற ஒரு அம்சம் எங்கள் வாழ்வில் இருந்தது கிடையாது. இன்றைக்கு பார்க்கிற சந்தையெல்லாம் போன் ஷாப். முந்தி கம்யூனிகேஷன் இருந்தது, இப்பொழுது போன் ஷாப். ஒரு குழந்தை இப்பொழுது பிறக்கும் பொழுது அது காணப்போகும் காட்சி என்ன? அம்மாவும் அப்பாவும் மருத்துவரும் குனிந்திருந்து டெப்பை ஸ்க்ரோல் பண்ணி கொண்டிருப்பார்கள். அது பார்க்க போற உலகத்தில் அது பார்க்கிற எல்லா வளர்ந்தவர்களும் குனிந்திருந்து ஒன்றில் லேப்டாப்பையோ அல்லது டெப்பையோ அல்லது போனையோ ஸ்க்ரோல் பண்ணி கொண்டிருப்பார்கள். அதுக்கு முதலில் கிடைக்க போற அந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் அதாகத்தான் இருக்கும். அது பார்க்கிற மூத்த ஆட்கள் எல்லாம் குனிந்திருந்து தட்டி கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு தலைமுறை உருவாகி கொண்டு வருகிறது. சொல்லுகிறார்கள் குளோபல் வில்லேஜ் என்று, பூகோள கிராமம் என்று. ஆனால் இந்த பூகோள கிராமத்தில் ஒரு கிராமம் என்றால் அப்பாவியான உறவுகள் இருக்கும். அப்படி அல்ல. இங்கே புருஷனுக்கும் பொஞ்சாதிக்கும் இடையில பாஸ்வேர்டு இருக்கு, பிள்ளைக்கும் அப்பாவுக்கும் இடையில பாஸ்வேர்டு இருக்கு. கடவுள் சொற்களால் பிரிக்கப்படும் இடம். பிள்ளை போன்ல என்னத்தை வச்சிருக்கிறது அம்மா அப்பாவுக்கு தெரியாது. அதுக்குள்ள எப்படி போறது அம்மா அப்பாவுக்கு தெரியாது. பிள்ளை பாஸ்வேர்டை மாற்றி விடும். பிள்ளை லேப்டாப்ல என்ன செய்கிறது அம்மா அப்பாவுக்கு தெரியாது. தலைமுறை இடைவெளியை தொழில்நுட்பம் அதிகரித்துக் கொண்டே போகிறது. பெற்றோரால் அடைய முடியாத பிள்ளைகள் உருவாகிவிட்டார்கள். பெற்றோரால் நெருங்க முடியாத பிள்ளைகள் உருவாகிவிட்டார்கள். ஒரு காலகட்டத்தில் தீவிர கத்தோலிக்க தீவிர கிறிஸ்தவ நம்பிக்கையுடைய குடும்பங்கள் உறங்கும் போது தலையணை அருகே பைபிள் இருக்கும். இப்பொழுது கட்டில் ஒன்றில் கீழே அல்லது பக்கத்தில் செல்போன் இருக்கு. மனிதன் ஒரு நடமாடும் கேமராவாக மாறிவிட்டான். கைபேசி வந்து மணிக்கூட்டுக்கு தேவையில்லாமல் போயிட்டு, கைபேசி வந்து தமிழ்நாட்டில் சிட்டுக்குருவி இல்லாமல் போய்விட்டது. கைபேசி டவர்களில் இருந்து வருகிற கதிர்வீச்சலால் சிட்டுக்குருவிகளின் இனப்பெருக்க காலம் தாக்கத்துக்குள்ளாகி சிட்டுக்குருவிகள் தமிழ்நாட்டில் இல்லாமலே போய்விட்டது. இனி பாரதி வந்தால் பாடுவதற்கு சிட்டுக்குருவி இல்லை. கைபேசியை பெற்றோம், சிட்டுக்குருவியை இழந்தோம். மதில்களை கட்டினோம், முள்முருங்கை மரத்தை துளைத்தோம். எங்களிடம் முள்முருங்க மரம் இப்பொழுது இல்லை. இன்னும் சில தசாப்தம் தசாப்தம் கூடி போச்சு. இன்னும் சில ஆண்டுகளின் பின் கல்யாண வீட்டுக்கு நாள் முருங்கை போடுறதுன்னு சொன்னால் ஹைபிரிட் முருங்கையை தான் கொண்டு வர வேண்டி வரும். பிளாஸ்டிக் முருங்கை தான் நட வேண்டி வரும். முள்முருங்கை மீள உருவாக்க முடியாத ஒரு மக்களாக நாங்கள் மாறிவிட்டோம். முள்முருங்குதான் யாழ்ப்பாணத்தின் அடையாளம். யாழ்ப்பாணத்தான் என்று சொன்னால் அந்த முருக்க மரம்தான். அந்த முள்ளு குணமும் இருக்கு, அதே நேரம் எல்லா சவால்களுக்குள்ளையும் நின்று பிடிக்கின்ற அந்த வைராக்கியமும் அதில் இருக்கு. அந்த முள்முருங்கு தான் பிறகு கட்டேற்க அடித்தளமாக பயன்படுத்தப்படுகிற மரமும் யாழ்ப்பாணத்தான் என்றாலே அந்த முள்முருங்குதான். கடும் கோடையிலே இலைகளை உதிர்த்துவிட்டு நுனியில் ஒரு ரத்த சிவப்பு பூவோட முள்முருங்கு நிற்கும். இந்த மாணவர்களை கேட்டால் அது என்ன என்று கேட்பார்கள். அவர்களுக்கு தெரியாது முள்முருங்கு. முள்முருங்கை துளைத்தோம், நாலு மணி பூ இருக்கு துளைச்சிட்டோம், இப்படி ஊசி தும்பி துளைத்து விட்டோம். சிலரை துளைக்கிறது தவிர்க்கலாம். நகரமயமாக்கல் நிகழும் பொழுது சிலது போகும். ஆனால் எதை இழந்து எதை பெறுவது என்று சிந்திக்கிறோமா? அது தொடர்பாக எங்களிடம் ஏதாவது விழிப்பு இருக்கா? எங்களுடைய பிள்ளைகள் எங்களுக்கு தெரியாமல் போதைப் பொருட்களை பாவிக்கிறார்கள் என்று சொன்னால் எங்களை விட எங்கள் பிள்ளைகளுக்கு நெருக்கமான யாரோ வீட்டுக்கு வெளியே இருக்கிறார்கள் என்றுதானே அர்த்தம். எங்களுடைய பிள்ளைகளின் கைகளில் யாரோ வாள்களை கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் எங்களை விட எங்கள் பிள்ளைகள் மீது செல்வாக்கு செலுத்தக்கூடிய யாரோ வீட்டுக்கு வெளியே இருக்கிறார்கள் என்றுதானே அர்த்தம். அப்படி என்றால் எங்களுடைய பிள்ளைகளின் மீது நாங்கள் ஏன் செல்வாக்கு செலுத்த முடியாமல் போயிற்று? ஏன் ஏன் இள இளவயது பிள்ளைகளை பாருங்கள், அதுகள் தங்களுடைய போனிலேயோ டேப்லேயோ அந்த ஸ்கிரீன் சேவரை பார்க்கிற நேரத்துக்கும் அது அம்மா அப்பாவோட சகோதரர்களோட செலவிடுகிற நேரத்துக்கும் உள்ள இடைவெளியை ஒப்பிட்டு பாருங்கள். அவர்கள் தங்களுடைய இலத்திரனியல் கருவிகளோடு அந்த ஸ்கிரீனோட செலவழிக்கிற நேரம் அதிகம். உயிர் தொடர்பு இல்லாமல் போகுது. கைபேசி வர வர முகம் பார்த்தா தொடர்பு அதிகரிக்குது. அதுல புனிதம் இல்லை. கைபேசியில முகம் பார்க்காமல் எந்த கன்றாவியையும் கரைச்சிட்டு போகலாம். ஆனால் ஒரு பிசிக்கல் பிரசன்ஸ் இருக்கு, பௌதிக இருப்பு இருக்கு. அந்த பௌதிக இருப்புக்கு முன்னுக்கு எல்லாத்தையும் கரைக்கலாம். சிலர் வந்து இருந்தாலே அப்படியே கனமாக இருக்கும், அதையெல்லாம் கரைக்கலாம். ஆனால் கைபேசியில் எல்லாத்தையும் கரைக்கலாம், முகநூல்ல எல்லாத்தையும் எழுதலாம். அப்படி ஒரு பண்பாடு வந்துட்டு தொழில்நுட்பம் உங்களையும் பிள்ளைகளையும் பிரிக்கின்றது. உங்களால் உங்கள் பிள்ளைகளை அடைய முடியவில்லை. நீங்களோ பெரும்பாலான நேரம் திரைக்காட்சி தொடரில் மூழ்கி இருக்கிறீர்கள். நடுத்தர வயது பெண்களும் ஆண்களும் தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொடர்களில் மூழ்கி இருக்கிறார்கள். தொலைக்காட்சி தொடர் என்பது வீட்டுக்கு வந்த திரைப்படம். அது உங்களை கட்டி போட்டு விட்டது. இளவயதுக்காரர் சமூக வலைதளங்களில் மூழ்கி போய் எல்லாவற்றையுமே ஸ்க்ரோல் பண்ணி கடக்க பார்க்கிறார்கள். நடுத்தர வயதுக்காரர்களோ தொலைக்காட்சி தொடர்களில் அப்படியே ஒட்டி போயிருக்கிறார்கள். ஒரு காலம் இருந்தது, வீட்டில் அம்மா அப்பம்மா இருந்தால் பிள்ளை பேர பிள்ளைகளின் நடமாட்டத்தை அவர்கள் தான் பார்த்துக் கொண்டிருப்பார்கள்.
வெளியில போன பேரப்புள்ள வீட்டை வர பிந்திட்டு என்று சொன்னால் பேத்தி மகளை தட்டி தட்டி கேட்பா, டியூஷனுக்கு போனவள் ஏன் இன்னும் வரையில? பேரப்பிள்ளை சினையரோட வந்து ரோட்ல நின்று கதைச்சா அவனை உள்ளுக்கு கூப்பிடு, அதில் என்ன ரோட்ல நின்று கதைக்கிறது, அதில் என்ன ரோட்டு தூங்குறது ரெண்டு மனுஷன் சொல்லு. ஆனால் இன்றைக்கு அந்த அம்மம்மா என்ன செய்கிறா? பிள்ளை போட்டு டிவிய நேற்றைக்கு அவளை கடத்தி கொண்டு போனவர்கள் இன்றைக்கு விட்டுட்டாங்களோடு பார்க்கிறோம். பேத்திமார்களும் வயோதிகர்களும் திரைக்காட்சி தொடர்களின் ரசிகர்களாகிவிட்டார்கள். ஒரு தலைமுறையின் கண்காணிப்பும் அனுபவமும் அடுத்த தலைமுறைக்கு கிடைப்பதில்லை. அடுத்த தலைமுறையோ டேப்போடும் ஸ்மார்ட் போனோடும் மூழ்கி போயிட்டு. எனவே நாங்கள் எங்களையே கேள்வி கேட்டுக் கொள்வோம். எங்களுக்கு வெளியிலிருந்து யாரோ போதைப்பொருளை கொண்டு வருகிறான் என்று சொன்னால் அவனுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. அவன் எங்களுடைய பண்பாட்டை சிதைக்க விரும்புகிறான், எங்களுடைய பண்பாட்டின் தனித்துவத்தை அழிக்க விரும்புகிறான் என்றால் நாங்கள் அதற்கு எதிராக எந்த விதமான தற்காப்பு கவசத்தை கொண்டிருக்கிறோம்? நாங்கள் தொலைக்காட்சி தொடர்களோடு ஒட்டிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் மட்டும் என்ன பண்பாட்டை பேணுகிறோமா? எங்களில் எத்தனை பேர் முதியோரை வீட்டில் வைத்து பராமரிக்கிறோம்? முதியோர் இல்லங்கள் பெருகிச் செல்கின்றன. பிள்ளைகள் இருக்கவும் மலடுகளாய் போகிற பெற்றோர். நாங்கள் பண்பாட்டின் சொரூபங்களாக வாழ்கிறோங்களா? இல்லை. என்ன நடந்தது? நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை சரியா? எனக்கு நண்பராக இருக்கும் ஒரு மருத்துவர், அவர் ஒரு சிவில் சமூக செயற்பாட்டாளர், அண்மையில் சொன்னார், Nilanthan, இந்த பிள்ளைகளை டியூஷனுக்கு கொண்டு திரிகிறது பெரிய சோதனையா இருக்கு. அதுகளை பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போய் கொண்டு வந்து டியூட்டருக்கு கொண்டு போய் கொண்டு வந்து என்னால வாசிக்கவும் முடியல, யோசிக்கவும் முடியல, ரிலாக்ஸாக இருக்கவும் முடியல. அதுகளை காவுதலே என் வாழ்வின் பெரும்பகுதியை தின்கிறது. உண்மை, உண்மை. நாங்கள் பிள்ளைகளை காவிக் கொண்டு திரிகிறோம். பூனை குட்டியை காவதை காவுவதைப் போல ஒவ்வொரு டியூட்டரியாக ஒவ்வொரு கோர்ஸு கண்டு ஒரு பாடத்திலேயே பல கோர்ஸு கண்டு காவி கொண்டு திரிகிறான். இது ஒரு நல்ல அம்சம். ஒரு மரம் அடுத்த தலைமுறைக்காக ஒரு தலைமுறை தன்னை ஒருத்து தின்பது என்பது நல்ல அம்சம். ஆனால் ஒரு கேள்வி, பண்பாடு என்றால் என்ன? இன்புற்றிருப்பது, மகிழ்ந்திருப்பது. எங்களுடைய இளமை காலத்தை நாங்கள் தின்னாமல் உண்ணாமல் அண்ணாமலைக்கு கொடுத்து வாயை கட்டி வயிற்றை கட்டி அடுத்த தலைமுறைக்காக தியாகம் செய்கிறோம். அந்த தலைமுறை தன் காலில் எழுந்து தான் சொந்தமாக டியூட்டருக்கு போற ஒரு வயதுக்கு வரைக்க எங்களுக்கு நரகங்கள்.
நாங்கள் வாழ்க்கையை அனுபவிக்கிற அந்த இளமை தாம்பத்தியத்தை அனுபவிக்கிற காலம் போய்விடும். இது எல்லா நடுத்தர குடும்ப பெற்றோருக்கும் பொருந்தும். பிள்ளைகளுக்காக தியாகம் செய்வது சரி, ஆனால் படி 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 என்று நெரிச்சு நெரிச்சு என்னத்தை கண்டோம்? எத்தனை விஞ்ஞானிகளை உருவாக்கினோம்? எத்தனை புதிய கண்டுபிடிப்பாளர்களை உருவாக்கினோம்? உலகம் மெச்சும் எத்தனை நிபுணர்களை உருவாக்கினோம்? ஸ்காலர்ஷிப் டெஸ்ட்ல தொடங்குது ரேஸ். பந்தய குதிரைகளை அப்படியே வளர்ப்பது. எங்கள் பிள்ளைகளை நாங்கள் பந்தய குதிரைகளாகத்தான் வளர்க்கிறோம். எப்பொழுதாவது யோசித்தோமா? வாழ்க்கை என்பது இன்புற்று இருப்பது, ரிலாக்ஸாக இருந்து, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருந்து, சந்தோஷமா குடும்பத்தோடு இருந்து சாப்பிட நேரம் இருக்கா உங்களுக்கு? ஐரோப்பாவை பாருங்கள், அவர்கள் கிழமை நாட்கள் முழுவதும் கடுமையாக உழைப்பார்கள். வெள்ளிக்கிழமை பின்னேரம் என்றதும் எந்த லொகேஷனுக்கு போகலாம் என்று கணவனும் மனைவியும் சேர்ந்து முடிவெடுப்பார்கள். எல்லாத்தையும் டூரிஸ்ட் கைட் செய்கிற நிறுவனங்களிடம் போய் ஒரு பேக்கேஜ் எடுப்பார்கள். எடுத்துட்டு டெலிபோனை ஆஃப் பண்ணிட்டு வெளியிட்டு போனால் திரும்ப ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம் தான் வீட்டில் வருவார்கள். அவர்கள் வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள். நாங்கள் அப்படி அல்ல. பிள்ளைகளை காவிக்கொண்டு ஓடுகிறோம், ஓடிக்கொண்டே இருக்கிறோம். பிள்ளையும் படிக்கிறேன், பிள்ளைக்கும் ஸ்ட்ரெஸ், எங்கட கல்வி முறை அதுக்கு காரணம். ஆனால் நாங்கள் கேள்வி கேட்காமல் ஒரு சிஸ்டத்தின் கைதிகளாக தொடர்ந்து இருக்கிறோம். இதனால் தான் எங்கள் பிள்ளை என்ன நினைக்கிறது, அதன் கைபேசியில் என்ன இருக்கிறது, அதன் லேப்டாப்பில் என்ன இருக்கிறது, அதன் டேப்பில் என்ன இருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியாமல் போயிற்று. அது மட்டுமல்ல, கைபேசி பாவனைக்கு பின் ஆசிய சமூகம் ஒரு பெரிய சவாலை எதிர்கொள்கிறது. ஐரோப்பிய ஆப்பிரிக்க சமூகத்துக்கு இது பொருந்தாது. ஏனென்றால் அந்த சமூகங்களில் ஏதோ ஒரு விதத்தில் ஃப்ரீ செக்ஸ் இருக்கு, பாலியல் சுதந்திரம் இருக்கு. ஐரோப்பாவில பாலியல் சுதந்திரம் முழுவதும் இருக்கு. ஆப்பிரிக்காவின் தொல்குல அமைப்புக்குள்ள அந்த ஃப்ரீனஸ் பேணப்படுது. ஆனால் ஆசிய மைய சமூகங்களில் பாலியல் சுதந்திரம் இல்லை. நாங்கள் இடுவேலிகளை அகற்றி மதில்களை கட்டிவிட்டோம். ஆனால் பண்பாட்டு வேலிகளை இப்பொழுதும் வீட்டுக்குள் வைத்திருக்கிறோம். எனவே எங்களுடைய சமூகத்தில் பாலியல் கட்டுப்பாடு உண்டு. ஆனால் உங்களுடைய பிள்ளை வச்சிருக்கிற ஸ்மார்ட் போன்ல ஒரு கட்டுப்பாடும் இல்லை. அது விரும்பினதை டவுன்லோட் பண்ணும், அதுக்கு ஃபோர் ஜி கனெக்ஷன் கிடைச்சிச்சு. என்னென்ன கட்டுப்படுத்துவீர்கள்? பண்பாடும் தொழில்நுட்பமும் மோதும் ஒரு சந்தையில் ஆசியா நிற்கிறது. பிள்ளை அதை பார்க்காத என்று கண்டிச்சால் பிள்ளை பாஸ்வேர்டை மாத்தும்.
பிள்ளை தானாக உணர்ந்து அதை பார்க்காமல் விடும். அதுக்கு பிள்ளை முதிர்ச்சி அடையணும். பிள்ளைக்கும் உங்களுக்கும் இடையில் உயிர் தொடர்பு உண்டாகணும். வெறுமனே டியூஷனுக்கு காவல வேலை மட்டுமில்லை, அதுக்கு அங்கால ஆழமான உயிர் தொடர்பு வர வேண்டும். எத்தனை பேர் பிள்ளையோட ரிலாக்ஸா இருந்து கதைச்சிருப்பீங்க? குறிப்பாக பதினைந்து வயதுக்கு மேற்பட்ட பிள்ளைகள், அவர்கள் தங்களுடைய டேப்பிலும் லேப்டாப்பிலும் அந்த ஸ்கிரீன் சேவரை பார்க்கிற நேரத்தை விட உங்களோட முகத்தை பார்க்கிற நேரம் எவ்வளவு? கூடவா குறைவா? குறைவு. முகம் பார்த்து பக்கத்தில் இருந்து தலையை தடவி என்ன பிரச்சனை சொல்லப்பு என்று கதைக்கிற சூழல் இருக்கா? இல்ல. இதுதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனை. ஒரு புறம் தமிழ் பண்பாடு உலகளாவிய தொழில்நுட்ப வளர்ச்சி, நிதி மூலதன படர்ச்சி என்பவற்றால் ஆபத்தை எதிர்கொள்கிறது. இன்னொரு புறம் இரண்டாயிரத்தி ஒன்பது மேற்கு பின் தலைமைத்துவ வெற்றிடம், அந்த வெற்றிடத்துக்குள் புகுந்து விளையாட முற்படும் சக்திகள் எல்லாமே எங்களை அப்படியே கவ்வி பிடிக்கின்றன. நாங்கள் ஒருபுறம் ஹைபிரிட் பண்பாட்டுக்கு எதிராக விழ வேண்டியிருக்கிறது, இன்னொரு புறம் சொந்தமாக பாதுகாப்பு கவசங்களை உருவாக்கிக் கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த ஹைபிரிட் பண்பாட்டுக்கு ஒரு நல்ல உதாரணத்தை சொல்வேன். அது யாழ் பிரதேச சபைக்குள் வருகிறபடியால். அழகாக இருந்த ஓல்ட் பார்க், தன்னியல்பாக வளர்ந்த முதுமரங்கள், அது வௌவால்களின் விருப்பத்துக்குரிய வீடாக இருந்தது. நாங்கள் இங்கு செஞ்சோன்ஸ்ல படிக்க வௌவால் பார்க்கிறதுக்கு போவோம். ஆனால் அங்கிருந்த முதுமரங்களை வெட்டிவிட்டு இன்றைக்கு செயற்கை மரங்களையும் செயற்கை சிற்பங்களையும் உருவாக்கி இருக்கிறார்கள். இதுக்கு பேர் தான் ஹைபிரிட். ஹைபிரிட் என்பது எங்கள் ஆத்மாவை அழிக்க பார்க்கிறது, அது எங்கள் தனித்துவத்தை அழிக்க பார்க்கிறது, நான் எதுவாக இருக்கிறேனோ அதை இல்லாமல் செய்ய பார்க்கிறது. எனவே தமிழ் மக்கள் பல முனைகளில் விழித்தெழ வேண்டியிருக்கிறது. ஒன்று, உலகளாவிய ஆபத்து. இரண்டு, உள்நாட்டு ஆபத்து. மூன்றாவது, நாங்களே உருவாக்கி கொண்டிருக்கும் பிழையான கற்பனைகள். கல்வியை பற்றி, எதிர்காலத்தை பற்றி நாங்களே கட்டமைத்திருக்கும் பிழையான கற்பனைகள். இவற்றிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும். இவற்றிலிருந்து விடுபட்டால் தான் தமிழ் பண்பாடு தனக்குரிய இடத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும். அதுக்குரிய விழிப்பு எங்களுக்குள் வர வேண்டும். இன்புற்றிருப்போம், குடும்பத்தோடு, பிள்ளைகளோடு, ஆசிரியர்களோடு இன்புற்றிருப்போம். ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையில் உயிர் தொடர்பில்லை, பங்கு சந்தைக்கும் பங்கு மக்களுக்கும் இடையில் உயிர் தொடர்பில்லை.
என்ன நடந்தது எங்களுக்கு? இந்த ஆசிரியர் சொன்னால் அந்த பிள்ளை கேட்கும் என்று சொல்லத்தக்க விதத்தில் எத்தனை ஆசிரியர்கள் உண்டு? இந்த பிரின்சிபல் சொன்னால் அந்த ஊர் கேட்கும் என்று சொல்லத்தக்க ஊர்கள் முந்தி இருந்தன. மார்க் மாஸ்டர், சிவபிரகாசம் மாஸ்டர் என்ற சிநேகிதர் எனக்கு சொல்லுவார், ஃபாதர் நோ பீச் ரோட்ல சைக்கிள்ல போனால் அந்த ஊர் மக்கள் டக்கென்று முழங்காலிட்டு வணங்குவார்கள் ரோட்டிலேயே. அப்படி ஒரு காலம் இருந்தது. இன்றைக்கு அப்படி அல்ல. ஆசிரிய மாணவ உறவு குலைந்து போய்விட்டது. நாங்கள் ஒரு பெரும் பண்பாட்டு சீரழிவுள் சிக்கி இருக்கிறோம். உண்மையை ஒப்புக்கொள்வோம், விழிப்படைவோம். இன்றைக்கு இந்த பின்னேரத்தில் இதிலிருந்து தொடங்கி நாங்கள் இன்று ராவு வீட்டில் போயிருந்து சிந்திப்போம். என் பிள்ளையோடு நான் மனம் விட்டு கதைக்கிறேனா? என் மனைவியோடு நான் மனம் விட்டு கதைக்கிறேனா? என் பிள்ளையின் ஆசிரியரோடு நான் ஒரு உயிர் தொடர்பை வைத்திருக்கிறேனா? சிந்திப்போம். அங்கிருந்து பண்பாட்டை மீளுருவாக்குவோம். அங்கிருந்து இழந்தவற்றில் எதையெல்லாம் பெறலாமோ அதை பெற யோசிப்போம். உலகளாவிய சவால்கள், உள்ளூர் சவால்கள், இவற்றுக்கு எதிராக தமிழ் பண்பாட்டை புதுப்பிப்போம், இன்புற்றிருப்போம். நன்றி.